ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வறுவல் சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி, தோசை, பரோட்டா, வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் வந்து இதுக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது 4-5 டைம் வாஷ் பண்ணி இந்த சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சைஸ் பார்த்திங்கன்னா ஓரளவு நான் இந்த சைஸ் பெருசாக தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கரைஞ்சி போகாது, அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கு. வாங்க இதுக்கு மசாலா பொருள் அரைச்சிக்கலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துருக்கேன். கூடையே பார்த்திங்கன்னா மிளகு வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன், எள்ளு வந்து 1 டீஸ்பூன். எள்ளு போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது எள்ளு உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் எனக்கு எள்ளு போடும்போது டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே ஒரு 4 பட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். கிராம்பு ஒரு 7 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 7 வரமிளகா நான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை வந்து பேஸ்ட்டாக அரைக்காமல் தண்ணி ஊற்றி நான் வந்து நைஸாக பொடியாக அரைச்சிக்க போகிறேன். பொடியாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த சிக்கனில் நான் இந்த பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூடயே எலுமிச்சை பழம் ஒரு அரை பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். சால்ட்டு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து கையால் நல்லா கலந்து கொடுத்துருங்க. எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் காரம் வந்து நல்லா இறங்கும். இது கூடயே எண்ணெய் 1 ஸ்பூன் அளவு ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நல்லா காரம் பிடிக்கும் இந்த எண்ணெயில் படும்போது. ஒரு 10 நிமிஷம் அளவு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு பல் இதை வந்து நல்லா கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுக்கும்போது ரொம்பவே வாசனை நல்லாயிருக்கும் இடித்து போடும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் இடித்து வச்சுருக்கிறேன். பொடியாக கட் பண்ணி இடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாகட்டும் நல்லா எண்ணெய் வந்து. இப்போ இடித்து வச்ச பூண்டையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுப்பு வந்து நான் கொஞ்சம் ஹை பண்ணியிருக்கிறேன் ஓரளவுக்கு. இப்போ இடித்து வச்ச பூண்டை நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. நல்லா செவந்து வரட்டும். ஓரளவு நல்லா சுருண்டு வந்துடும் எண்ணெயிலேயே.
இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நைஸாக. அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நல்லா கையால் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கும் போது சிக்கன் போட்டு சமைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போது டேஸ்ட் நல்லாவே கொடுக்கும். நல்லா ஓரளவு சுருண்டு வந்துடணும். நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் நாம் சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் சுருண்டு வந்துருச்சு பாருங்கள், ப்ரௌன் கலரில் மாறி. இப்போ வந்து சிக்கனை வந்து போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுத்துக்குங்க. நல்லா பெரட்டி கொடுத்துட்டு அதுலேயே தண்ணி விடும் கொஞ்சமாக. நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன், கூடயே அதை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு அது சரியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி இந்த சிக்கனுக்கு சரியாக இருக்கும். சால்ட்டு போட்டு நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம் விட்டுறலாம். இடையில கலந்து கலந்து கொடுக்கணும். கலந்து கொடுத்து மூடி போட்டுருங்க. இப்போ 25 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துருக்கிற கீரி, அதையே போட்டுக்கலாம். அப்போ தான் காரம் வந்து கரெக்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் பச்சை மிளகா போடும்போது. இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா வெந்து வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துரு பாருங்கள். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கலந்து கொடுத்து பாருங்கள், ஒட்டவே ஒட்டாது. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது சுட சுட சாதத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்தோடு சாப்பிடும்போதும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த சைடிஷ்ஷு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழையும் போட்டுக்கலாம். நல்லா கிள்ளி போட்டுக்குங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும்.
இப்போ ஒரு கலர் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ சர்வ் பண்ணிக்கலாம் வாங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் நீங்களும் இந்த சிக்கன் வறுவல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nirai's WORLD சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்க. ரொம்ப நன்றி.